இந்த கடப்பை வந்து கரெக்டாக இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் வருது. கரெக்டாக வந்து ஃபிஃப்டீன் இயர்ஸ் அது கண்டினியூ ரன் பண்ணிகிட்ருக்குறோம். ரெண்டாயிரத்தி பத்தில் இருந்தோம். சொந்த ஊரெல்லாம் பூர்வீகம் வந்து அந்த கோயம்புத்தூர் பக்கம் பாலக்காடு பார்டரில் வரும். அந்த அட்டப்பாடி அந்த சொல்லுவாங்க மன்னார்காடெல்லாம் அந்த ஏரியாவில் ஒரு மலை கிராமம் அந்த மாதிரி அந்த மாதிரி இடத்துல நம்ம அங்கே வந்து அப்பா கடை வச்சுருந்தார். ஒரு பிஸ்னஸ் வேலை அப்படி தான் வந்தோம். வந்து வேறு ஃபீல்டில், ஆனால் அப்படி மாறினது டீ கடை ஃபீல்டில் அப்படி மாறினோம். இது நூற்றி இருபது இல்லை, ஹண்ட்ரட் வெரைட்டி. ஹண்ட்ரட் வெரைட்டினா அந்த வெரைட்டி கோஸ் அப்படி இல்லை. நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு கடை வச்சது எம்எம்சி ஹாஸ்டலில் ஃபுல்லாக டாக்டர்ஸ் தான் அங்கே இருப்பாங்க. அப்போ அந்த டாக்டர்ஸ் வந்து சின்ன சின்ன நோய் நம்ம தான் வந்து எதுக்கு எடுத்தாலும் உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போவோம். டாக்டர்ஸ் வந்து உடனே மெடிசன் எடுக்க மாட்டோம். சின்ன ஹெர்பல்ஸ் வந்து நம்ம கடையில் தான் யூஸ் பண்ணுவாங்க. அது இஞ்சியாக இருக்கட்டும், சுக்குலா மஞ்சளாக இருக்கட்டும், அந்த மாதிரி பெப்பரு, அந்த மாதிரி பாலில் மஞ்சள் போட்டு குடிக்குது. அது மாதிரி குடிக்கும்போது நமக்குள்ளே வந்து சரி டாக்டர்ஸே வந்து எப்படி இருக்கிறாங்க, சரி நம்ம ஏன் எடுத்து ஹாஸ்பிட்டலுக்கு போனோம் அப்படின்னு சொல்லி நான் ஏற்கனவே ஆயுர்வேத ஃபீல்டில் அங்கே கேரளாவில் இருந்தனால நமக்கு அந்த ஹெர்பல் அனுபவம்லாம் உண்டு. அதனால் வந்து ஸ்டெப்பு ஸ்டெப்பாக ஸ்டார்ட் பண்ணோம். ஒரு இஞ்சியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணோம். இஞ்சி, சுக்கு, மிளகு, திப்பிலி அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணி இப்போ வந்து சிங்கிள் வெரைட்டி மட்டும் ஒரு நூறு வெரைட்டி இருக்குது. ஒரு கொரோனாக்கு முன்னாடி வந்து ஹண்ட்ரட் வெரைட்டி கண்டிப்பாக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் ட்ராவல்லாம் கம்மியாயிடுச்சு. அதனால் வந்து இப்போ கொஞ்சம் ஐட்டம் வந்து ஒரு இருபது முப்பது ஐட்டம் தான் இப்போ மெயின்டைன் பண்ணுறோம். திரும்ப ஸ்டார்ட் பண்ணோம். அதுக்குள்ளே இடையில இந்த சமூக சேவையில் கொஞ்சம் அப்படியே இறங்குனால பிஸ்னஸ் அப்படியே கொஞ்சம் மெயின்டைன் பண்ணாமல் இருக்குது. இது வந்து அந்த மூலிகையில் கொஞ்சம் ஆர்வம் இருக்கணும். இப்போ வந்து எல்லாம் இன்ஸ்டண்ட்டாக இருந்தோன்னா யார் வேணால் ஒரு மாஸ்டர் வைக்கலாம். அந்த மூலிகை பற்றி கொஞ்சம் தெரிஞ்ச ஆளை வந்து வேலைக்கு வச்சா தான் நமக்கு அது ஹண்ட்ரட் வெரைட்டி மெயின்டைன் பண்ண முடியும். இப்போ தான் திரும்ப வந்து வார்ம் அப் ஆகிட்டு இருக்கிறோம். இன்னும் ஒரு ஒரு மாதத்தில் ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் வெரைட்டிக்கு வந்துடும். கொஞ்சம் ஒர்க்கர்ஸு கொஞ்சம் ஷார்ட்டேஜ் வருது. அதனால் கொஞ்சம் திரும்ப ஸ்டார்ட் ஆகிடும் ஒரு மாதத்துக்குள்ளே. ரொம்ப ஸ்பெஷல் வந்துன்னா நம்ம அந்த கருப்பட்டி காப்பின்னு சொல்லி ஒரு இருபத்தெட்டு மூலிகை போட்டு துளசி, இஞ்சி, சுக்கு, மிளகு, திப்பிலி அதெல்லாம் போட்டு ஹெர்பல் போட்டு கருப்பட்டியெல்லாம் போட்டு அது ஒரு காப்பி போடுறது. அதான் வந்து இங்கே அதிகமாக அங்கே மூவ் பண்ணி குடிக்குது. அது வந்து நல்ல ஒரு எதிர்ப்பு சக்தி. இப்போ அந்த கொரோனா டைமெல்லாம் நிறைய பேர் வந்து ரிலீஃப் ஆனது அந்த கருப்பட்டி காப்பி தான். இப்போ வீட்டிலே வந்து நம்ம என்ன சொல்கிறாங்கன்னா அந்த சுக்கு கஷாயம் குடிக்க சொல்லி மிளகு அந்த மாதிரி குடிக்க தானே சொல்கிறாங்க. நம்ம அந்த இருபத்தெட்டு வெரைட்டி போட்டு இங்கே நாங்களே ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குறதுனால வந்து நிறைய பேர் அதை குடிக்கிறாங்க.
அதில் எல்லா சத்தும் இருக்குது. இப்போ நம்ம கருப்பட்டி போனாலும் இப்போ தானே வந்து எல்லா வைட்டமின் டேப்லெட்டு, கால்சியம், அயன் எல்லாம் டேப்லெட்டாக கொடுக்குறாங்க அந்த கர்ப்பிணி பொண்ணுங்க எல்லாருமே. அப்போல்லாம் வந்து அந்த சீசனில் வந்து பழைய காலத்தில் வந்து பாட்டி வைத்தியம் பார்த்தோன்னா அந்த கர்ப்பிணி பொண்ணுங்களுக்கு டெய்லி ஒரு கருப்பட்டி கொடுப்பாங்க. எல்லா சத்தும் அதில் அடங்குது. ஆனால் இப்போ நிறைய கருப்பட்டின்னு சொல்லி நிறைய பிரான்ச்சஸ் எல்லாம் போட்டாங்க. ஃபஸ்ட்டு அது விதை போட்டதெல்லாம் நாங்கள் தான் சென்னையிலேருந்து. சமாளிக்கிறோன்னா இப்போ வந்து மாடர்ன் உலகத்தில் வந்து எல்லாமே வந்து ஃபிசிக்கல் எல்லாருக்குமே ட்ரைனிங் கம்மியாயிடுச்சு. அதனால் வந்து உட்காந்து வேலை பண்ணுறாங்க. அதனால் வந்து அவங்களுக்கு டெய்லி ஒரு மூலிகை தேவைப்படுது. அது இல்லாமல் நம்ம வந்து இந்த ரயில்வே பேஸ் பண்ணி தான் நம்ம வியாபாரத்தை பண்ணுறோம். அவங்களுக்கு உள்ள கேண்டீன் இருக்குது, அதுவும் தாண்டி நம்மகிட்ட வரும்போது அதோட அந்த அர்ப்பணிப்பாக அந்த தொழில் பண்ணும்போது தான் இவ்வளோ பேர் தேடி வராங்க. இப்போ இந்த கடை பார்த்தோன்னா, லொக்கேஷன் பார்த்தோன்னா ரயில்வே ஹெட் குவார்ட்டர்ஸு என்ட்ரன்ஸ் இருக்கிறோம் நம்ம. இந்த எங்கள் கடைக்கும் அந்த ஜிஹெச் ஹாஸ்பிட்டலுக்கும் வந்து ஒரு நூறு மீட்ரு தான் டிஸ்டன்ஸு. அப்போ அந்த கடைக்கு வர கஸ்டமரும் சரி, டீ பால் வாங்க வர கஸ்டமரும் சரி, பக்கத்தில் நியரஸ்ட் ஹோட்டலில் வர ஆளுங்க சரி, அந்த நொய்யரிசி கஞ்சி அவங்களுக்கு கிடைக்காது. என்னதான் காசு இருக்கிற ஆளுங்க பெரிய பெரிய ஹோட்டலில் என்ன கொடுத்து வாங்கினாலும் அவங்களுக்கு வந்து அந்த கடைசி டைமில் அந்த டியூப்பில் கேன்சராக இருக்கட்டும், இல்லை ஏதோ ஒரு வெண்டிலேட்டர் அந்த மாதிரி கேஸாக இருக்கும்போது அவங்களுக்கு அந்த டியூப்பில் ஊற்றுறது கஞ்சி தண்ணி வேணும். அது பக்கத்தில் வீடு இருக்குன்னா செஞ்சு எடுத்து கொடுக்கலாம். ஹோட்டலில் போனால் எல்லா சாப்பாடும் கிடைக்கும், அந்த கஞ்சி தண்ணி கிடைக்காது. அப்போ நம்ம சிம்பிளாக ஸ்டார்ட் பண்ணோம். ஒரு கிலோ ரெண்டு கிலோ ஸ்டார்ட் பண்ணி தெரிஞ்ச பேஷண்ட்டுக்கு கொடுக்க ஆரம்பிச்சு அப்படியே கேள்விப்பட்டு நிறைய பேஷண்ட்டுங்க வர ஆரம்பிச்சோன்னா சரி அவங்கள நடக்க விடணும்னு சொல்லி நம்மளே ஜிஹெச்சில் அங்கே என்ட்ரன்ஸில் சின்ன மீன்பாடி வண்டியில் எடுத்துகிட்டு போகிறோம். இப்போ வந்து குறைஞ்சது ஒரு நானூறு பேர் ஐநூறு பேருக்கு மத்தியானம் கொடுக்குறோம். மத்தியானம் ஒரு நைட்டு ஒரு முந்நூறு பேருக்கு இடியப்பம் தேங்காய் பால். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சப்போர்ட் பண்ணுறாங்க. பர்த்டே மெமரி டே எல்லாம் வந்து இப்போ கண்டினியூ ஒரு பன்னெண்டு வருஷம் போயிட்டுருக்கு. சில டைமில் அதிசயமாக இருக்குது எப்படி போகுதுன்னு. சில நாள் அரிசி வாங்க கூட காசு இருக்காது. இப்போ எங்களுக்கு வந்து ஃபைவ் டேஸ் தான் ஒர்க்கிங் டே. இப்போ Monday to Friday, Saturday Sunday railway லீவாக இருக்கும். அந்த டைமில் பிஸ்னஸும் சமாளிக்கணும், மற்ற ஒர்க்கர்ஸும் பார்க்கணும். சில சிலதெல்லாம் வந்து ஒரு அதிசயமாக போகுது. இது இப்போ அந்த பேஷண்ட்டு சாப்பாடு கொடுக்குறதா இருக்கட்டும், அவங்க பிளட் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறது, ப்ளஸ் அந்த பொருளுடைய குழந்தை வந்திருப்பாரு, அவங்க ஃபீஸுக்கு எதிர்பார்த்து வந்திருக்காங்க. நம்ம எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து கலெக்ட் பண்ணி முடிஞ்ச அளவுக்கு நம்ம அந்த பூமியில் பார்த்தா ஒரு எண்பது வயசு கணக்கு போடுங்க. எண்பது இன்ட்டு முந்நூற்றி அறுபத்தஞ்சு பார்த்தா இருபத்தொம்பதாயிரத்தி இரநூறு நாள் தான் அந்த பூமியில். இல்லை சைல்டுஹுட் டுவெண்ட்டி போயிடுது, ஓல்டேஜ் டுவெண்ட்டி போகுது. நாற்பது வருஷம் தான் நமக்கோசம். ஒரு பதிமூணாயிரத்தி சில்லறை வச்சுங்க. அந்த நாள் சந்தோஷமாக மக்களுக்கு நல்லா செஞ்சு போயிட்டே இருக்க வேண்டியதான். வெரைட்டி ஆட் பண்ணுறது பெரிய வேலை இல்லை. இப்போ நான் அந்த ஹண்ட்ரடை மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். இப்போ இது வந்து ஒருத்தர் காப்பி அடிக்கிறதுக்கோ இல்லை திரும்ப வந்து ஃப்ரான்ச்சைஸ் போட்டு வந்து இங்கே ஒரு அஞ்சாறு மாதம் ட்ரை ஒரு மூணு மாதம் குறைஞ்சி ட்ரைனிங் எடுத்து ஃப்ரான்ச்சைஸ் போடலாம். தவிர ஒரு இன்ஸ்டன்ட்னா அப்புறம் ஃப்ரான்ச்சைஸ் அந்த மாதிரி பண்ணலாம். எல்லா ஹெர்பல்ஸும் வந்து நைன்டி பர்சன்ட்டும் இங்கே வந்து நாங்கள் நேச்சுரலாக போகிறதுனால அந்த யாரோ வந்து ஃபாலோ பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். அது கொஞ்சம் அதில் மூலிகை ஆள் இருக்கணும். அது இல்லாமல் இப்போ எல்லாம் வந்து பசங்கள்லாம் படிக்க ஆரம்பிச்ச உடனே குறைஞ்சி ப்ளஸ் டூ தாண்டணும் இந்த ஹோட்டல் டீ கடை ஃபீல்டுக்கு வரமாட்டாங்க.
அது ஒரு தொழில் அப்படி கொண்டு வந்துட்டாங்க. அது ஹோட்டலாக இருக்கட்டும், ஒரு டீ கடையாக இருக்கட்டும், ஒர்க்கர்ஸ் ரொம்ப கம்மி. எல்லாம் அந்த IT field அப்படி போகிறதுனால இந்த மாதிரி வந்து ஃபுட் ஐட்டத்துக்கு ஆளுங்க ரொம்ப கம்மி. இப்போ நாங்களே பாதி பேர் ஹிந்தி ஹிந்திக்கார வச்சு தான் சமாளிக்கிறோம். அந்த இந்த தொழிலில் ஒரு ஆர்வம் இருக்கணும், மக்களுக்கு ஏதாவது செய்யணும் அப்படி சொல்லி இருக்கிற ஆளுங்க வந்தோன்னா கண்டிப்பாக முன்னேறலாம். திரும்ப வந்து பக்கத்தில் வீட்டில் வந்து மாடி தோட்டம் மாதிரி சின்ன சின்னதாக வந்து எல்லா மூலிகை செடியெல்லாம் வளர்த்துட்டு வரோம். மூலிகை கண்டிப்பாக ஒரு நாளுக்கு நம்ம குறைஞ்சது ரெண்டு மூணு மூலிகை எடுத்துக்கணும். சரியா? அது ஒரு இஞ்சியாக இருக்கட்டும், சுக்கார் மிளகா இருக்கட்டும். நம்ம வந்து இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்து காலையில் குடிக்கிற பால்லேருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் எல்லாமே கெமிக்கல் ஆயிடுச்சு. சரி, அதனால் வந்து அவசியம் இயற்கைக்கு திரும்புங்க. முடிஞ்ச அளவுக்கு காய்கறி கீரைகள்லாம் சாப்பிடுங்க. முடிஞ்ச அளவுக்கு அந்த ஜங்க் ஃபுட் அந்த மாதிரிலாம் அவாய்டில் அவாய்ட் பண்ணோம். இயற்கைக்கு இது நம்ம திரும்ப திரும்பினா தான் அந்த பூமி திரும்ப நல்லாயிருக்கும். ஆ கொஞ்சம் அது ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணதில் கொஞ்சம் வேலை இருக்குது. கொஞ்சம் ஹெர்பல்ஸ் வந்து நம்ம ஃப்ரான்ச்சைஸ் எடுக்கிற ஆளுக்கு நம்ம கரெக்டாக சப்ளை பண்ணாது. இப்போ தான் ஒரு அவுட் அவுட்டரில் கொஞ்சம் இடம் பார்த்துருக்கு, நம்மளை வந்து அந்த மூலிகை விவசாயம் பண்ணுற மாதிரி. ஏன்னா அந்த நமக்கு அந்த தேவையான நூறு டீக்கு தேவையான மூலிகை வந்து பெரிய தோட்டம் மாதிரி பிளான்ட்டு போட ஆரம்பி ஆரம்பிச்சிருக்கோம். இப்போ தான் அது சக்ஸஸ் ஆகும்போது ஃப்ரான்ச்சைஸ் கொடுப்போம்.